வணக்கம் friends, welcome to my channel. நம் பரிகாரங்களிலே சிறந்த பரிகாரங்களாக நம் முன்னோர்கள் தொட்டு கூறப்படுவது கல்லுப்பு கொண்டு செய்வது தான். கல்லுப்பை நம் முன்னோர்கள் பல விதத்திலும் திருஷ்டி கழிப்பதற்கு, மேலும் பல சுபகாரியங்களுக்கு உபயோகப்படுத்தி வந்தார்கள். அந்த கல் உப்பினால் நாம் செய்யும் இந்த சிறிய பரிகாரம் நம் வாழ்க்கையின் பிரச்சனைகளை யாவும் தீர்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. நாம் இதற்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொண்டு நம் முகத்தை கழுவிக்கொண்டு, முடிந்தால் நாம் குளித்து விட்டும் இதை செய்யலாம். இதற்கு தேவையானது கல் உப்பும் சிறிய ஒரு பிளாஸ்டிக் கப்பும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். நாம் கல்லுப்பை ஜாடியிலிருந்து இரண்டு கைகளிலும் சிறிதளவு மூடும் அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு நாம் கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ அந்த கையை நன்றாக மூடிக்கொண்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் மனதார நாம் விரும்பும் காரியங்களை நினைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்கள் குழந்தைகளின் கல்வி தடையில்லாமல் முடிய வேண்டும் என்றால் நாம் கல்லுப்பை கையில் வைத்துக்கொண்டு குழந்தை நல்லபடியாக படித்து முடித்து விட்டது, மேலும் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் என் கடன் நல்லபடியாக தீர்ந்து விட்டது என்று நாம் மனதார நினைத்து கொண்டு முடிந்துவிட்டது என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அதன்படி நாம் நினைத்து கொள்வதால் காரியங்கள் கண்டிப்பாக கைகூடிவிடும். இது நாம் தொடர்ந்து ஒரு வாரம் செய்தாலே நல்ல பலன்கள் காணலாம். ஆனால் இதை பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்வது மிகவும் சிறப்பாகும். இப்பொழுது திருமண தடை போன்றவை இருந்தாலும் நாம் இதே போல் குழந்தைகளுக்கு நல்லபடியாக திருமணம் நடந்துவிட்டது என்று நாம் கூற வேண்டும். இப்படி கல்லுப்பை கையில் மூடி வைத்துக்கொண்டு இதேபோல் நாம் சொல்லி நினைத்து கொண்டு செய்தோம் என்றால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். எந்த நோய் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இது தீர்ந்து விட்டது, இது நடந்து முடிந்து விட்டது என்று நாம் மனதார நினைத்து கொண்டு இதை குறைந்தது ஒரு 5 நிமிடத்திலிருந்து 10 நிமிடம் வரை நம் கையிலே வைத்துக்கொண்டு மனதார வேண்ட வேண்டும். கல்லுப்பிற்கு ஒரு தெய்வீக ஆற்றல் இருப்பதோடு நம் எண்ணங்களையும் நிறைவேற்றுவதற்கு இது பேருதவியாக இருக்கும். பாற்கடலிலிருந்து கல்லுப்பு தோன்றியதால் இது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதாகவும் நமக்கு இது பல பிரச்சனைகளை தீர்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த கல்லுப்பை நாம் கையில் மூடிக்கொண்டு சொல்லிக்கொண்டு 10 நிமிடம் கழித்து நாம் ஒரு சிறிய கிண்ணம் வைத்திருந்து அந்த கல்லுப்பை அதில் கொட்டிவிட வேண்டும். நமது வீட்டில் உள்ள சிங்கில் தண்ணீரில் கலந்து அதை ஊற்றிவிட வேண்டும். இதை நாம் ஓடும் தண்ணீரிலும் கலந்து விடலாம். அதற்காக நாம் தினசரி போய் ஓடும் தண்ணீரை தேடி கண்டுபிடிப்பது சற்று சிரமமே. அதனால் நாம் கிண்ணத்தில் போட்டுவிட்டு அதை நாம் சிங்கில் தண்ணீரில் கரைத்து ஊற்றிவிடுவதே போதுமானதாக இருக்கும்.
இந்த பரிகாரத்தை நாம் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் 4 மணியிலிருந்து ஒரு 5:30 மணிக்குள் செய்வது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. இதை நாம் தினசரியே செய்யலாம். அதனால் நம் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதோடு பொருளாதார வளமும் மேம்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த எளிய பரிகாரத்தை செய்து நாம் அனைத்து நன்மையும் பெறலாம். நன்றி, வணக்கம்.